தேவதானப்பட்டி காவல் நிலைய போலீசாருக்காக களம் இறங்கிய வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக தகவல். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி பேருந்து நிலையத்தில் கடந்த தைப்பொங்கல் தினத்தில் மதுபோதை ஆசாமி ஒருவர் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலும் பஸ் நிறுத்தத்தில் வெளியூர் செல்லும் பெண்கள் பயந்து ஓடுவதை பார்த்த வணிக வியாபாரிகளும் சமூக ஆர்வலர்களும் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காவலர்கள் குடிபோதை ஆசாமியை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு செல்ல அறிவுறுத்தியும் சம்பந்தப்பட்ட போதையாசாமி காவலர்களையே தாக்கியதும் பின்பு அங்கிருந்த பொதுமக்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததும் வணிக வியாபாரிகள் தங்களுக்கு தெரியும் என்றும் தங்கள் கண்முன்னே நடக்கும் அட்டூழியத்தை தட்டி கேட்டு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவலர்களையும் தகாத வார்த்தைகளால் வசைபாடிய போதையாசாமியை காவல் நிலையத்தில் அமர வைத்து போலீசார் பணிகளை செய்து கொண்டிருந்த பொழுது போதையாசாமி அங்கேயும் பிரச்சனை செய்தவைதான் பொதுமக்களுக்கு 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரல் ஆகி வரும் வீடியோ ஆகும். யாரோ சில தனிநபர்களின் தூண்டுதலின் பேரில் சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளருக்கும் போலீசாருக்கும் எதிராக வீண் வதந்தியை பரப்பிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் மீண்டும் தேவதானப்பட்டி மக்கள் அமைதியாக வாழவும் குற்றச் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவல் அதிகாரிகளை பணிமாற்றம் செய்யாமல் மீண்டும் தேவதானப்பட்டி காவல் நிலையத்திலேயே பணியமர்த்தவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவலர்கள் பணிமாற்றத்திற்கு வணிகர்களும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மறுபடியும் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் பணி அமர்த்தவும் கோரிக்கை வைத்து விரைவில் வணிகர்கள் சங்கங்களின் சார்பாக கடை அடைப்பு போராட்டமும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் நடைபெறும் என்று தெரிவிக்கின்றனர். செய்திக்காக தேவதானப்பட்டியிலிருந்து முத்துப்பாண்டியன்.
அங்கு இருக்கும் தாய்மார்கள் நிற்க முடியாத அளவுக்கு அவதூறாக பேசி இவனுக்கு காவல்துறை அவரை அழைத்துத்தான் வந்தது. அழைத்து வந்து காவல்துறை நிலையத்தில் விசாரணை செய்த போது துன்புறுத்தியாக வீடியோ வெளியானது. இந்த வீடியோ போலியானது. அனைத்து வியாபாரி சங்கத்தின் சார்பாக மீண்டும் இதே இன்ஸ்பெக்டர் தேவதானப்பட்டி மாநகருக்கு வேண்டும் என்று கோரிக்கை விடுகிறோம். இவர் அதே நிலை தொடர்ந்தால் அனைத்து வணிகர்களும் கடையடைத்து மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம்.